Kadhainayanam நேயர்களுக்கு வணக்கம். இது அமரர் கல்கியின் Parthiban kanavu பாகம் இரண்டு, ஒன்பதாம் அத்தியாயம், தந்தையும் மகளும். குந்தவி ஒரு தாயில்லா பெண். அவளோட தாய் வானமாதேவி அவளுக்கு ஏழு வயதா இருக்கும்போதே இறந்துட்டா. அதுக்கப்புறம் சில காலம் அவளை சிவகாமி அம்மை தான் வளர்த்து வந்தா. பிரசித்தி பெற்ற சிற்பி ஆயனரோட மகள் தான் இந்த சிவகாமி. வாதாபி சிறையிலிருந்து நரசிம்மர் இவளை மீட்டு வந்தாரு. வானமாதேவி இறந்த பிறகு சக்கரவர்த்தி சிவகாமியை தான் திருமணம் செஞ்சுப்பார் அப்படின்னு பல பேச்சுக்கள் வந்தது. ஆனா அப்படி எதுவுமே நடக்கல. சில வருஷத்துல சிவகாமியும் சொர்க்கமடைந்தா. அதுக்கப்புறம் சக்கரவர்த்தியே குந்தவைக்கு தாயும் தந்தையுமா இருந்து வளர்த்து வந்தாரு. அவளுக்கு சில பாட்டிமார்களும் உண்டு. ஆனா அவங்களோட குந்தவைக்கு பெருசா மனம் ஒத்து போவதில்லை. அதனால குந்தவைக்கு தன் தந்தை மேல இருக்கிற பாசம் பன்மடங்கு அதிகமா வளர்ந்துச்சு. அப்பாவோட இருக்கும் பொழுதுதான் அவளுக்கு குதூகலம், அவரோட பேசுறது தான் உற்சாகம், அவரோட சண்டை போடும்போது தான் அவளுக்கு ஆனந்தம். சக்கரவர்த்திக்கும் அப்படித்தான். அவரோட உயிரே குந்தவை உருவத்துல நடமாடுறதா நினைப்பாரு. குந்தவி தந்தையோட வரவை எதிர்பார்த்து அரண்மனை நிலா மாடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தா. வழக்கமா மற்ற நாட்கள்ல அந்த அழகான மாலை பொழுதுல மெய் மறந்து உட்கார்ந்துட்டு இருப்பா. ஆனா இன்னைக்கு அவ மனசுல அந்த இளவரசனோட நினைவுகள் தான் இருந்தது. அவனை பத்தி விசாரிக்கத்தான் அப்பா வர்றதுக்கு இவ்வளோ ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கா. கடைசியா நரசிம்மர் வந்ததும் குந்தவி அவரோட தோலை கட்டிக்கிட்டு, ஏன் அப்பா இவ்வளோ நேரம் அப்படின்னு பரபரப்பா கேட்டா. அப்படி ஒன்றும் நேரம் ஆகலையே, தினமும் வர நேரம் தானே, ஏன் ஏதாவது விசேஷம் உண்டா? ஒரு விசேஷம் இருக்கு அப்பா, ஆனா இப்போ சொல்ல மாட்டேன், நீங்க முதல்ல சொல்லுங்க, சபையில ஏதாவது விசேஷம் உண்டா? ஆமாம் குந்தவி, இலங்கையில நடந்த போர்ல நம்ம சைன்யம் வெற்றி அடைஞ்சிடுச்சு. இலங்கை மன்னன் சமாதானம் கேட்கறதா உன் தமையன் ஓலை அனுப்பியிருக்கான். சரி, வேற ஏதாவது விசேஷம் உண்டா? இருக்கு. கடல் மலையில நம்ம இருக்கும் பொழுது ஒரு ஓலை வந்ததே, நீ கூட அந்த சோழ ராஜகுமாரனை கடுமையா தண்டிக்கணும்னு சொன்னியே, அவனை சிறைப்படுத்தியாச்சு. அப்பா, அவனை சங்கிலியால கட்டி குதிரை மேல வச்சு கூட்டு வந்தாங்களா? ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்? மத்தியானம் கோயிலுக்கு போகும்பொழுது வீதியில பார்த்தேன். குந்தவை கிட்ட இருந்த படபடப்புக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நரசிம்மர் அப்ப புரிஞ்சுக்கிட்டாரு. குழந்தாய், அப்பர் பெருமானோட பதிகம் ஒன்று பாடு. அப்பா, அந்த ராஜகுமாரனை இப்ப எங்க வச்சிருப்பாங்க? வேற எங்க, காராகிரகத்துல வச்சிருப்பாங்க. ஐயையோ, ஒருவேளை அவன் அங்கிருந்து தப்பிச்சுட்டா? அதை நினைச்சுல நீ பயப்படாத. அப்படி அவன் முயற்சி செய்தா கூட நம்ம வீரர்களோட ஈட்டி முனை ஏக காலத்துல அவன் மேல பாயும். அதை கேட்டு நடுங்கிய குந்தவை, அப்பா நான் ஒன்று கேட்கட்டுமா? அந்த ராஜகுமாரனை பார்த்தா அவ்வளோ பொல்லாதவன் போல தெரியல. யாரோ துஷ்ட மனிதர்கள் தான் அவனை இப்படி தூண்டி விட்டுருக்கணும்.
நீ சொல்றதும் சரிதான். ஒரு சிவனடியார் தான் அவனையும் அவன் தாயையும் அடிக்கடி சந்திச்சுட்டு இருக்கான். அவன்தான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்கணும். நான் நினைச்சது சரிதான். ஆமா, உறையூர்ல என்ன நடந்தது? சின்ன சண்டையா இல்ல பெரிய சண்டையா? ஒரு சண்டையும் இல்லை. அசட்டு பிள்ளை அவனே ஏமாந்து வந்து மாட்டிக்கிட்டான். மாரப்ப பூபதின்னு இவனுக்கு ஒரு சித்தப்பா இருக்கான். பெரிய படை திரட்டிட்டு வரேன்னு இவன்கிட்ட சொல்லிட்டு கடைசியில வரவே இல்லை. அதோட எல்லா விவரத்தையும் நம்ம தளபதி கிட்ட வந்து சொல்லிட்டான். அதனால நம்ம எல்லா முன்னெச்சரிக்கைகளையும் செஞ்சிட்டோம். வெளியூர்லேருந்து விக்ரமனுக்கு எந்த படையும் வந்து சேரலை. அதனால விக்ரமன் ஒரு கிழவனும் படகோட்டியும் இன்னும் சிலரும் தான் இருந்தாங்க. கிழவன் அங்கே விழுந்து செத்துட்டான். மற்றவங்களை சிறைப்படுத்தியாச்சு. விக்ரமனை மட்டும் இங்கே கொண்டு வர சொன்னேன். பாவம் அந்த ராஜகுமாரன் இப்படி ஏமாந்துட்டானே. ஆமா, நீ அப்பர் பதிகம் பாட போறியா இல்லையா? அப்பா, இந்த தடவை மட்டும் அவனை மன்னிச்சு விட்டா என்ன? சரியா போச்சு போ. பெண் புத்திங்கிறது சரியா இருக்கு. அன்னைக்கு நீ தான் அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன, இப்போ மன்னிக்கணுன்ற. இதுக்கு தான் பெண்களுக்கு ராஜ உரிமை கொடுக்கறதே இல்லை. பெண்களுக்கு ராஜ உரிமை இருந்தா சண்டையே வராது. அவனை மட்டும் நான் சந்திச்சு பேசினா அவன் மனசை நான் கண்டிப்பா மாத்திடுவேன். பாப்போமா? உன்னால முடியலாம் குந்தவி. அந்த சக்தி ஸ்திரீகளுக்கு உண்டு. ஆனா நீ இதை முன்னாடியே செஞ்சிருக்கணும். அவன் இப்போ குற்றம் செஞ்சிட்டான். அதனால தகுந்த தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த வார்த்தையை கேட்டதும் குந்தவி பதில் பேச முடியாம திகைத்து நின்னான். அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது இதெல்லாம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.